ஆ இதுகளை பார்க்க அவ்வளோ இருக்குண்டு என்ற கடவுளே. குமுளமுனை மகா வித்தியாலயம் சின்ன இருப்பு மாடுகள் அடியில எல்லாம் நாங்கள் தண்ணியில மறந்த பாரு சின்ன பின்னமா இங்கே வரைக்கும் முடிகிற பாலம் இது மூன்று தடவை ஏற்றிருக்கணும் அப்படின்னு எல்லாம் குமுளமுனையிலேருந்து மணல் அப்படியே வெடிச்சு சிதறி போய் கிடக்கு, இப்படி உடைச்சிருக்குண்டு.
இயக்க பிரச்சனைக்கு
என்ன அசிட் ஊத்துனா கை எப்படி வரும்?
ஊராக்களை நம்பி டென்ஸை விட்டு போகிறதே நல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பது சென்றி அடிச்சிருந்திருக்கேன் ப்ரோ, புதைக்குது ப்ரோ.
இப்போ சொகுசு பேருந்தோடி.
எனக்கு என்ன யுத்த கால மாவீரர் தினத்துக்கு தாராளமாக செய்து யுத்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து வவுனியா மாவட்டத்துக்குரிய நெடுங்கணி பகுதியில் நிற்கிறேன். இதிலிருந்து எங்கே போய் கொண்டிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா mullaithivu மாவட்டத்துக்குரிய குமுளமுனை பகுதிக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். அங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் இயக்கத்தினர், அதாவது நம்மவர்கள் வந்து யுத்த காலத்தில் உடைச்ச பாலம், அதாவது குண்டு வைத்து தகர்த்த பாலம் பாலம் ஒன்று இருக்குது. உண்மையிலுமே ஒரு மிக பிரம்மாண்டமான பாலம். அந்த பாலத்தின் நிலைமை இப்போ எப்படி இருக்குன்றதையும் தெரிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு மாவீரர் வாரம் போய் கொண்டிருக்கு. அதுக்கான அனுஷ்டிப்புகள் வந்து இந்த வடமாகாணத்தை பொறுத்த மட்டும் எப்படி நடக்குதுன்றதையும் தெரிஞ்சு கொள்றதுக்காக தான் இந்த பயணத்தை வந்து மேற்கொள்கிறேன். அதை தவிர்த்து இன்னும் ஒரு இடம் இருக்குது, அவ்வளோத்துக்கு வடிவான இடம், அதுக்கு போகலாம். ஆனால் மழை வந்து தடுத்துருமோ தெரியலை. என்றாலும் கடலில் இருக்க நம்பிக்கையில் இப்போ இதிலேருந்து வெளிக்கிடுவோம். பார்ப்போம். இந்த பயணம் வந்து உண்மையிலுமே ஒரு பயனுள்ள பயணமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எங்களோட பைக்கில் தான் போகிறோம். அதே மாதிரி ஜெய் ப்ரோ வந்து இந்த பயணத்தில் வந்து பங்கு கொள்கிறார். குறிப்பாக இங்கேருந்து நாங்கள் போகிற இந்த குமுளமுனை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் போக வேண்டியிருக்கும். இந்த கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மழை கட்டாயம். அதுவும் இன்றைக்கு கிட்டத்தட்ட இன்றையிலேருந்து நாலு நாளைக்கு பயங்கர மழை என்று போட்டிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் மழை பெய்யலை. குறிப்பாக வந்து இது வவுனியாக்குரிய இடமா இருந்தாலுமே வந்து யுத்த கால பகுதியில் வந்து பெரிதும் செல்வாக்கு செலுத்தின இடம் இந்த நெடுங்கணி. அந்த வகையில் இதில் மார்க்கெட் அடியிலையும் வந்து இந்த அனுஷ்டிப்புக்கான கொடிகளை வந்து நட்டிருக்கணும். நகர பகுதியில் முக்கியமான இடம் இதுதான் வந்து ஸ்கூல் அடி நெடுங்கணி மகா வித்தியாலயம். இதில் தொடங்கி இருக்கிறோம் இந்த சோடினைகளை வந்து கிட்டத்தட்ட அங்கே ஒரு ரவுண்டாக போட்டு இருக்குமென்னு நினைக்கிறேன். அது வரைக்குமே இருக்குது. இப்போ பாருங்களேன், இதெல்லாம் பார்க்கல நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து எங்களுக்கு அப்பைகளை தெரியாது, நாங்கள் வவுனியாவில் தான் அண்ணே. அப்போ சோடிச்சா பிறகு வீட்டை போய் கேட்டோன்னா தான் இது மாவீரர் வாரம். முதல்ல இந்த பெரிய பானை எல்லாம் கொண்டு தெரிவினோம், அது பொங்கு தமிழ் எழுச்சி ஏதோ ஒன்று சொல்லுவினோம். அதெல்லாம் இப்போ நடக்கிற இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த சந்தியை தான் சொன்னான். இதுலேருந்து இடது பக்கத்தால் போனோம்னா ஒட்டி சுட்டான் போயும் mullaithivu வரலாம். இதுலேருந்து நாங்கள் நேராக போகிறோம். இப்போ எப்படி வடிவா சோடிச்சிருக்கணும்ட்டு உண்மையிலுமே பழைய ஞாபகங்கள் இந்த கட்டடம்லாம் பார்க்கல அந்த பழைய ஞாபகங்கள் தண்டவாளில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்டுவானில் போய் கொண்டு இருக்கிறோம். இந்த தண்டுவானில் இருக்கிற இந்த கேம்பையும் வந்து எடுக்கிற மாதிரி இல்லை. நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் நம்மவர்கள் பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இந்த இடத்துல வச்சுருந்துருக்கிறோம் போல இருக்குது. அதனால தான் எடுக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறோம்.
மிலிட்ரி செக் பாயிண்ட் இதுதான் அந்த கேம்ப். இப்போ ஏதோ ஒரு படையணி ட்ரைனிங் நடக்குது போல் இருக்குது. இந்த இதில் உங்களுக்கு தெரியுமோ தெரியலை. இந்த வரேன், இதில் ரெண்டு மூணு டீமுகள் நாலஞ்சு டீமுகள் வந்து மார்ச்சிங் அடித்து கொண்டு இருக்கணும். அட்டென்ஷன் அந்த இதில் பொசிஷனில் நிற்கிறோம். இந்த ரோட்டுன்ற வியூவை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பா, உண்மையிலுமே வேறு ரகம். அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்க்க சும்மா பார்க்க நல்லா இருக்கும். அதுவும் இந்த கிளைமேட்டோட பார்க்கல சொல்ல தேவையில்லை. அதுவும் இந்த எங்களோட வட நுரலியால் வர்ற மாதிரி பனிகள் எல்லாம் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. அப்பா சா, இந்த கோபுரோவில் சூம் ஆப்ஷன் இல்லைன்ற கேட்கல இப்போ கவலையாக இருக்குது. இந்த ரோட் வந்து வியூ அப்படி இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற மரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் அடித்து போன மாதிரி இருக்கும். இந்த இதில் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இப்போ இந்த மரூன் கலரில் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு வித்தியாசமான மரம் இந்த இடத்துல வச்சு வளர்த்துருக்கணும் போல இருக்குது. ஆ, அந்த இயற்கை காற்றை சுவாசிக்க இருக்கிற ஒரு சுபானுபவம் இருக்கே, எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா முல்லைத்தீவுக்கு வந்துட்டோம். தண்ணீர் ஊற்று பகுதிக்கு வந்துட்டோம். இதுலேருந்து mullaithivu ஏழு கிலோமீட்டர், மாங்குளம் நாற்பத்தொன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதுலேயும் பாருங்கள், மேலுமே இதில் பார்க்கல என்ன சொல்கிறேன்னு கூட தெரியல, அருமையாக இருக்குது. இப்போ இதுலேருந்து நாங்கள் வலது பக்கம் தான் திரும்பணும். குறிப்பாக முல்லைத்தீவை பொறுத்த மட்டும் இதுதான் பெரிய டவுன். mullaithivu டவுன் கூட அந்த டவுன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இவ்விடம் தான் பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றுக்கான பிரதான டவுன் பகுதிகள். இதில் பார்க்க தெரியும். இப்போ நிறைய கடைகள் வந்து இதில் உருவாக்கிட்டோம். பல கடைகள் எல்லாம் தாராளமாக இருக்குது. இதில் இருந்து ஏதோ ஒரு சந்தியால் தான் நாங்கள் வந்து கும்பலமுனைக்கு மாற வேணும். நான் நினைக்கிறேன் இந்த சந்தி தான் நினைக்கிறேன். இதாலையா போகிறது? இதால் தான், இதால் தான். இதில் நானே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஐயோ கிடங்கா இருக்குமோ. நாங்கள் அப்படியே அதால் போய் இந்த இடத்த பார்த்துட்டு, இதால் போய் கும்பலமுனையை பார்த்துட்டு அதால் வந்து அப்படியே mullaithivu எல்லாமே பார்த்துட்டு வருவோம். வந்து இதில் ஒரு சந்தி, இந்த சந்தின்ற பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொத்தன் வயலோ போதன் வயலோ இது ஒன்று மாதிரி போட்டிருக்கணும். அதில் ஐயாக்கள் எல்லாம் இருக்கணும். இதுலேருந்து நேராக தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த குளத்தின் பேரை வந்து மறந்துட்டேன். தனித்தேரி குளமோ ஏதோ ஒரு பேர் ரெண்டு தான் சொல்லுவேன். பெரிய குளம் இது. இந்த குளத்தின் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முறிப்பு குளம். அதான் நான் பேரை மறந்துட்டேனே மறந்துட்டேன் கூகுள் மேப்பில் நான் சொன்ன மாதிரி தான் இதை ஒன்று போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த இடது பக்கம் அதே மாதிரி வலது பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கங்காடுகள். பெட்டிய ஒரு தேக்கங்காடாக இருந்து இப்போ கிட்டடியில் வந்து நிறைய தரிச்செடுத்து கொண்டு போனவேல். ஆனால் இன்னும் வந்து நிறைய இருக்குது. அந்த காலத்தில் நம்மவர்களால் நட்டப்பட்ட மரங்கள் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த இடது பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து அந்த கஜுப்பழ மரங்கள் தான் அவ்வளோ. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குமுளமுனைக்கு வந்துட்டோம். இதில் ஆரம்பத்திலே வந்து ஸ்கூல் இருக்குது, குமுளமுனை ஸ்கூல். இதில் பாருங்கள், நான் முதல் பார்த்ததுக்கும் இப்போ நிறைய மாறிட்டு குமுளமுனை மகா வித்தியாலயம்.
அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மாவீரர் தினத்துக்கான அனுஷ்டி கொடிகள் இருக்குது. இதில் ஒரு நண்பர் இருக்காரா, மீட் பண்ணிட்டு வரட்டும். இதுவும் வந்து பிரதான டவுன் பகுதிகள் தான். சின்ன சின்ன கடைகள் தான் வந்து இதில் இருக்குது. வேறு வரட்டும், நாங்கள் சைட் பண்ணி நிற்போம். இதுக்குள்ளே நாங்கள் கட்டின ஒரு கட்டிடமும் இருக்குது. சரி, இப்போ ஜெய்ப்ரோட நண்பர் வந்து எங்களோட அங்கே வாரன்னு சொல்லிட்டார். எல்லோரும் போய் அந்த இடங்களை பார்ப்போம். அந்த பாருங்க, அதுக்குள்ளே தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் கட்டின கட்டிடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம். அம்மோ, அவ்வளோ தண்ணி இருக்குது என்ற கடவுளே. நாங்கள் போகிற இடத்துல போயிடும்போது தெரியல, தண்ணி மூடிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, என்னாலும் பார்ப்போம். வெறும் கூட்டிகிட்டு போகிறாரு, இவருக்கு தெரிஞ்சிருக்கு தானே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த கிட்டத்தட்ட நாயாற்று கலப்பு தண்ணி இருக்குது தானே, அந்த தண்ணியிலெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வந்து தேங்கும். இங்கே வள்ளங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த சைடில் வந்து போட்டிருக்கணும். சம்பவம் தான் போல். சரி பார்ப்போம். இல்லை ஒரு கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு மூணு ரெண்டு சின்ன பிள்ளைகள் வந்து அந்த கேணிக்குள்ளே விழுந்து இறந்துண்டு. அது இதுக்குள்ளே தான். அதே மாதிரி மேலே கோயில் ஒன்று கட்டி நம்மள இருக்குது, படிகள் எல்லாம் நிறைய இருக்குது. எருமை மாடுகள் உள்ள போய் கொண்டிருக்குண்டு. இதுவும் ஒரு விவசாய கிராமம் தான். எங்களை இடது பக்கத்தில் உங்களுக்கு பார்க்கலே விளங்கும். இது பாருங்க, சின்ன எருமை மாடுகளை ஒரு பத்து பதினஞ்சு பின்னால் போய் கொண்டு இருக்குது. இந்த சந்தியால் தான் வந்து திரும்பணும். நேராக போனோம்னா தான் நாங்கள் அப்படியே அந்த குருந்தூர் மேலே மற்றது த ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தின் பேரும் மறந்துட்டேன் அடிக்கடி. சரி, இந்தால பாருங்கள், ரோட்டுகள் வந்து இதுக்கு பிறகு வந்து இரவல் தான். அங்கால போய்க்கல வந்து தண்ணிக்கால தான் போவேன்னு நினைக்கிறேன். ஆரம்ப கட்டம் இப்போ வரைக்கும் ஓகே, ஸ்மூத்தாக போகுது. இதுக்கு அங்கால தான் இருக்குது. பாலத்தடியில எல்லாம் நாங்கள் தண்ணியில் மிதந்து தான் போகணும் போல இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ வயல் என்ன, அந்த குருந்தூர் மலையோட துண்டுலேருந்து ஆரம்பிக்கும் வயல். அது வந்து அப்படியே இங்கே தான் வந்து முடியும். இப்போ போய்க்கல இந்த மரத்தை பாருங்கள். ஒரு இயற்கை ரசிகராக இருந்தீங்களாடா கட்டாயம் இந்த மரம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சூப்பராக இருக்குது. சா இவ்வளவே நல்லா இருக்குது. நாங்கள் கூடுதல் அஞ்சால வேலை செய்யக்கல இதுக்குள்ளாலையெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் ஓடி பார்ப்போம், அங்கால என்ன இருக்குது என்ன நடக்குதுன்ட்டு. இதுக்குள்ள எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்வேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆ இந்த பாலத்தடியில் இப்போ புரிமை வந்து மண்ணெல்லாம் அடித்து உயர்த்தி இருக்கணும் இந்த பாலத்தை. இது பாருங்க, நான் சொன்னேன் சொன்னான் தானே, மண் அடித்து உயர்த்தி இருக்கணும் ஃபுல்லாகவே இடத்துல. ஆ இதில் ரோட் வேலைகள்லாம் நடந்துருக்கு. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சரி, நாங்கள் பார்க்க வந்த பாலம் இதுதான். இங்கே பாருங்கள், இப்படி சிக்கு சின்ன பின்னமாக உடைஞ்சு போய் கிடக்குண்டு. இதுக்குள்ளே உடைச்சிருக்கணும், சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளெல்லாம் இந்த போட்டிங்கெல்லாம் செய்தால் ஒரு சைட்டாக நிப்பாட்டிட்டு இந்த பாலத்தை அப்படியே நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். அப்படியே முன்னுக்கு நிப்பாட்டிக்கொள்ளும். சரி, இப்போ இந்த பாலத்தடிக்கு வந்துட்டோம். இந்த பாலத்தின் பேர், அதே மாதிரி இந்த பாலம் ஏன் இப்படி இருக்குது, என்னதால் இந்த நிலைமை வந்தது அப்படின்றது எல்லாத்தையுமே எங்களுடைய நண்பர் மூலம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரோ சொல்லுங்கள், இந்த பாலத்தின் பேர் என்ன?
இது ஆண்டாங்குள பாலம்னு சொல்கிறேன் இந்த பாலத்தை.
ஆ
இது அப்போ அந்த ஆரம்ப இயக்க பிரச்சனைக்கு இது சக்கை வச்சு உடைச்சாச்சு. அதால் அதால் கிளேமர் மாதிரி அதில் துண்டு உடைச்சதால் அதில் ஃபுல்லாக இல்லாமல் இருக்குது பாலம்.
சக்கை வச்சு. ஆ ஓகே. சக்கைன்றது கிளைமோர் என்ன? கிளைமோர் வச்சு. ம் குறிப்பாக வந்து நான் எத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறேன். ஆனாலும் வந்து ப்ரோ எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புது பாலம்.
ஓ
ஆனால் பழைய பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு அங்கால தெரியுது பாருங்க.
ஓ அங்கே இருக்குது
ஆனால் அந்த ஒரு சில அடையாளங்கள் மட்டும், இரும்புகள் மட்டும் தான் இருக்கேனே.
இரும்புகள் இதெல்லாம் சில அடையாளம் மட்டும் இருக்குது.
ம் குறிப்பாக வந்து இது இங்கே தொடங்கி இங்கே வரைக்கும் முடிகிற பாலம். ஆனால் இதில் இருக்கிற இரும்புகளை கலட்டி தான் வந்து அதில் இருக்கிற பாலத்தை வந்து கட்டியிருக்கணும். அதில் போய் பார்ப்போம். இதில் நல்லா மழை பெய்கிற காலத்தில் என்ன நடக்கும் ப்ரோ?
ஃபுல்லாக தண்ணி வந்து மூடிப்பாய், இந்த மூடிப்பாய் தடயங்கள் இருக்குது தானே, அதில் ஃபுல்லாக மூடிப்பாய்.
ஓ மூடி பாயும். அந்த டைமில் வந்து போட்டில் தான் போயிடும் இஞ்சால இருக்கிற வயல்கள் அதுகளுக்கெல்லாம்.
போன முறை நல்லா கடும் மழை கூட்டினதால ஃபுல்லாக மூடிட்டு அப்போ போயிடலாம், நாங்கள் நடந்து போயிடலாம் சுச்சுவேஷன் பண்ணோன்னா அந்த சைட்டால் கடலால் போய் போட்டில் போய் எங்களை வயல் வலி.
ம் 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 போட்டில் போன வயல். அதே மாதிரி இந்த வயல் காவல் இருக்கிறாக்களும் வந்து வெள்ளம் மூடினோடனே வரையெல்லாம் போயிடும்.
ஓ
அதுக்கால ஹெலியெல்லாம் விட்டு ரெண்டு மூணு தடவை ஏற்றிருக்கணும் அப்படின்றெல்லாம். அம்மா நான் நினைக்கிறேன் மிதிவடி வெடிக்க வச்சிருக்கணும் போல என்ன
அது என்ன மற்ற ஜான
என்ன தெரியல. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா மைன்ஸ் கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதான் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இந்த பாலம் ஃபுல்லாகவே வந்து உடைச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் மணலாத்துலேருந்து கும்பலமுனைக்கு வராமலும் கும்பலமுனையிலேருந்து மணலாத்துக்கு வர வராமலும் இருக்கிறது.
சப்ளை துண்டிக்கிறதுக்காண்டி தான் அதை உடைச்சோம்.
ம் குறிப்பாக வந்து நாங்கள் பார்க்க வந்த பாலம் இந்த பாருங்க, இது புது பாலம். இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு பாலம் போட்டு, ஏன்னா மற்றது எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு இந்த பாலத்தின் மிச்ச பகுதிகள் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு நாங்கள் பார்க்கலாம். இது வந்து புரிம்பா ஆர்மியாக்கள் அதுக்கு பிறகு வந்து போட்டிருக்கணும் வாகனங்களை கொண்டு வர்றதுக்காக.
இதெல்லாம் போக்குவரத்து செய்கிறது பெரிய வாகனங்கள்.
அது பேமிதான். இதில் நாங்கள் நடக்கலே வந்து ஒரு ஆட்டம் மட்டும் இருக்கும் வேணே.
ஆட்டம் ஆட்டம் ஒன்று இருக்குது.
இந்த இதுல எல்லாம் பாருங்கள் இந்த பாலம்.
ஆழம் கெவி வானம் போகாது இதில்.
ம் டிராக்டர்கள், பைக்கு.
நார்மலாக நாங்கள் நெல் ஏற்றி இதெல்லாம் போகிறது.
ஆ
ஆழம் பெரிய வாகனங்கள் போக பெருசாக கொஞ்சம் கஷ்டம் போகிறது. ஆடுது, இப்போயே ஆடுது கிடந்து.
ம் இதில் எல்லாம் பாருங்கள், இந்த பாலத்தின் மிச்ச பகுதிகள் எல்லாம் தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு இதெல்லாம் அப்படியே அந்த வெடிச்சு சிதறினதுக்கான அடையாளம் எல்லாம் இருக்குது. இந்த அம்மா இதில் நடக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான் போல இருக்குது. இந்த இதில் பாருங்கள், அப்படியே வெடிச்சு சிதறி போய் கிடக்கு. ரெண்டு மூணு இடங்கள்ல தான் வச்சிருக்கணும் போல் ஃபுல்லாகவே இதாக தகர்ந்துட்டு. ப்ரோ வந்து இன்னொரு ஆளை போய் கூட்டிகிட்டு இருப்ப போகிறார். அதே மாதிரி நான் இஞ்சால பக்கத்துலேயும் காட்டுறேன். எப்படியான வெடிப்புகள் நடந்திருக்குன்றதை பாருங்கள். உண்மையில் வந்து சுக்குநூறாக ஆக்கியிருக்கணும் இந்த இடத்த. இதில் உங்களுக்கு பார்க்கலே தெரியும். இங்கே இதெல்லாம் பாருங்கள் எப்படி உடைச்சிருக்குண்டு ஃபுல்லாக. இங்கே இதெல்லாமே அப்படியே தண்ணிக்குள்ள அப்படியே இந்த வியூவையும் பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. இதெல்லாம் வந்து இந்த மழை பெய்தால வந்து கலங்கண்டு போயிருக்கு. இல்லாட்டி அப்படி பச்சை கலரில் இருக்கும். இதில் எல்லாம் போட்டில் போனால் சூப்பராக தானே இருக்கும். இந்த பாலத்தின் வியூவை வந்து இதில் இருந்து உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக இந்த பாலத்தின் தொடர் இதான மேலதிக விளக்கமெல்லாம் என்ன முறாக்கள்கிட்ட நாங்கள் கேட்கலாம். அதே மாதிரி இது கிஞ்சாலையும் இதே மாதிரி இன்னொரு பாலம் இருக்குது, அதே நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த பாலத்தில் திக்கி திக்கா திரியைக்குள்ள தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இஞ்சால பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இதுலேயும் வந்து வெடிச்சிருக்கு இந்த பாலங்கள் எல்லாம். இது பாருங்கள், இதில் வெடிச்சிருக்கு. அதே மாதிரி இஞ்சால பாருங்கள், இந்த இதெல்லாம் வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து ஃபுல்லாகவே த தரமட்டமாக்கி இந்த இடத்த இடித்து விழுத்திருக்கணும். இஞ்சால பாருங்கள், இவ்வளோ பெரிய பாலம் வந்து. குறிப்பாக வந்து நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து ரோன் ஷாட் எடுப்போம். வேண்டாம், மழை வந்துட்டேன்னா அதுக்கு பிறகு நாங்கள் எதுவுமே எடுக்கலாது. சரி, இப்போ ரோன் ஷாட்டை பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்தது சுற்றி வர இருக்கிற இடங்கள். அதே மாதிரி குறிப்பாக இதில் ப்ரோக்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னவேல், என்ன மரம் ப்ரோ இது
இது வந்து தில்லை மரம்னு சொல்கிறது. எங்களுக்கு வந்து சின்ன வயசில் இது என்னென்னு தெரிகிற இல்லை.
தெரியல?
ஆனால் பார்க்க வந்து வடிவாக இருக்கும், ஒரு பிரச்சனை இல்லாமல் தான் இருக்கும்.
ஓ
ஆனால் இதை முறிச்சு போட்டு இதில் வெள்ளை பால் மாதிரி ஒன்று வரும்.
ஓ
அது கையில் பட்டது என்றால் அசிட்டு ஊற்றுனா கை எப்படி வருமோ அதே மாதிரி அவியும்.
அப்படியா வேயுமா?
எனக்கு ஒருக்கா நான் சின்னதில் வந்து எனக்கு விஷயம் தெரியாது, வந்து நான் விறகு எடுத்து வர சொன்னவங்க.
ம் ஆ
அப்போ இந்த இந்த கரையெல்லாம் வந்து சமைச்சினாங்க. சமைக்க கொண்டு போய் மாறி இதை வச்சு விட்டேன். அது புகஞ்சு வந்து கண்ணெல்லாம் அவிஞ்சு போட்டுது.
ஆ
அதுக்கப்புறம் தான் தேவனேன்ற ஒரு அண்ணன் சொன்னார், இது வந்து தில்லேண்டு இதுன்ற பால் பட்டாலாம் அப்படி அவிஞ்சு போடுவான், கையெல்லாம் அப்படி அவிஞ்சு போடுன்னு சொல்கிறது.
ம் ம்
அதால் இது விறகுக்கோ இல்லதுக்கோ எடுக்கிற இல்லை. பொதுவாக அந்த அப்படி ஆத்தோரங்கள் வழியெல்லாம் இது கூடுதலாக முளைக்கும்.
ம் மூணு தண்ணி இருக்கிற இடங்கள்ல அதால்
தண்ணி இருக்கிற இடங்கள்லாம் கூடுதல் கூடுதலாக முளைக்கும். ஆனால் பார்க்க அதில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத மாதிரி தான் இருக்குது.
இல்லாத மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட இதுவும் அதே மரமா?
இல்லை இல்லை இது இல்லை இது வேறு இது வேறு கொஞ்சம் வித்தியாசம்.
இது வேறு, இது பாருங்க, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே இலை மாதிரி தான் இருக்குது.
ஒரு
ஆனால் ரெண்டும் வித்தியாசமாக இருக்குது. இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஆ இதுவும் அதே மாதிரி தானே இருக்குது. அதே தான் அதே தான்
அதுதானடா. ஓ அது கொஞ்சம் இது குருத்து பச்சை மாதிரி கிடக்கு, இது கொஞ்சம் காட்டாது.
குருத்து பச்சை இருக்குது.
தில்லு
ம் நாங்கள் இப்போ இதில் இருந்து அடுத்த பாலம் ஒன்று இருக்கேண்ணே பக்கத்தில், அடுத்த பாலத்தை பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம்.
சரி, இப்போ இதில் வெளிக்கிட்டோம். அதில் வந்து ஒரு ஆமை ஜீப் ஒன்று இது நின்று கொண்டே தான் இருக்குது. சில வேளை ரோன் சொட்டு விட்டு ஆறா விட்டு விட்டு கேட்குறாங்களோ தெரியல. சரி பார்ப்போம், வேண்டாலும் சமாளிக்கலாம்ன்ட்டு ஒரு நம்பிக்கை. இதில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து தண்ணி. என்ன நான் நினைக்கல, ஒரு இட இட மலைக்குள்ளெல்லாம் நாங்கள் இந்த இடத்துல நிற்கவே இல்லாத போல் இருக்குது, வரவே இல்லாத ஜாலையெல்லாம். ஆனால் ஊராக்களோட போய்க்கலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். நாங்கள் இந்த பாலத்தை சும்மா பார்த்துட்டு போயிருப்போம். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நான் அந்த பாலத்தில் கவனிச்சேன். நான் இங்கே பாருங்க, இது தண்ணிக்குள்ளால போய் மைனஸ் கிளியர் பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஒரு மிதப்பு மாதிரி பண்ணைக்கு செய்து வச்சிருக்கணும். ஆர்மி ஆகலாம் துவக்கெல்லாம் கையில் வச்சுருக்காங்களா ப்ரோ? துவக்க வச்சுருக்காங்களா? முதுக்குள்ளே என்னடாப்பா இருக்கு பாருங்க. ஆர்மி ஆகல், எஸ்எல் ஆர்மி மைன்ஸ் கிளியரிங் பண்ணுறேன். இதால் நாங்கள் போகிற பாதையால் கொஞ்சம் தூரம் போனோம்னாலே அப்படியே மணலாறு, அதுக்குள்ள போய் மாட்டுப்பட்டு நாங்கள். தண்ணி இருக்கைக்குள்ள எப்படி மைன்ஸ் கிளியர் பண்ணினோம் எனக்கு கண்டா தெரியல. பார்த்தீங்களாண்டா ஆதி ஐயனார் கோயில் அப்படின்னு போட்டிருக்கணும், மாண்டான் குளம். இந்த இடது பக்கத்தால் தான் போகிறோம். அதான் தண்ணி இதுக்குள்ளே எப்படியா போகுது? அங்காலெல்லாம் நான் நினைக்கல, பக்கத்துலேயே போயிடாத போல இருக்கு. ஊராக்கெல்லாம் நம்பி என்ன கடவுளே, நல்லா இருக்காடா, ஜாலியாக இருக்கு எனக்கு என்ன. ஆ இந்த பாலத்தை நான் பார்த்துருக்குறேன்னு நினைக்கிறேன். இந்த கோயில் போய்க்கல காடு மேடெல்லாம் தெரிகிறமுங்கோ. ஆனால் அந்த யுத்த காலத்தில் எப்படி நம்மவர்கள் இதுக்குள்ள எல்லாம் தெரிஞ்சு பாதுகாப்பு இதுகள்லாம் செய்திருப்பினோம். ஐயோ பள்ளம் இருந்தால் சரி, இதுக்குள்ள பைக் ஆஃப் பண்ண விட்ட பண்ணாலும் சரி சம்பவம் ஆயிரும், இன்ஜினுக்குள்ள தண்ணி போயிடும். ஓ பாருங்க, இதெல்லாம் இப்போ நாங்கள் வந்திருந்தா நேராக விட்டுருப்போம் ப்ரோ. என்ன சொல்கிறீங்க? ஊராக்கலன்றால தான் அப்படி தெரியுது அவங்களுக்கு சரியான ஒரு பாதை. கொஞ்சம் டிஸ்டன்ஸை விட்டு போகிறதே நல்ல. இங்கே பாருங்க எப்படி வெள்ளத்துக்கு போய் கொண்டிருக்க.
ஆ ரைட் ரைட். இது அந்தளவுக்கு பெரிய பாலம் இல்லை, ஆனாலும் ஒரு சின்ன பாலம். இது வந்து உடைய இல்லை. இது பாருங்க எல்லாமே உக்கிட்டு இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி வந்து. ஆமாம், இங்கே வியூவும் சூப்பராக இருக்குது. சரி, இப்போ இந்த ரெண்டாவது பாலத்தின் பேர் என்ன?
இது ரெண்டாவது ஆற்று போகிறேன்டா.
ரெண்டாவது.
ஓ, ரெண்டாவது ஆற்று போகிறேன்னு சொல்கிறது.
ஆ
இது வந்து எனக்கு தெரிஞ்சு பெரியாக சொன்னா இயக்கம் எல்டிடி கட்டின பாலம்னா சொன்னவங்க.
ஆ ஆ ரைட்டு. இதுக்கு இது அதுக்கு இதுக்கு முதல் இது ரெண்டும் தான் இருக்கா இல்லை வேறு இருக்கா?
அதுக்கு முதல் இருக்குது. இல்லை இல்லை, இது ரெண்டு தான் இருக்குது.
ஆ
அப்போ இது வந்து எல்டிடி வந்து என்ன ஆமிக்காரன் வந்து பிடிச்சி போகிற கட்டத்தில் இதுக்கு வெடி வச்சுட்டு போட்டான்னு தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு.
உங்களுக்கு தெரிஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சதும் அதான் அதான்.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு.
இதை தவிர்த்து மேலதிக விளக்கங்கள் பெரிய ஐயாக்கள் தான் நாங்கள் கேட்கணும்.
ம்.
குறிப்பாக வந்து இங்கே இந்த பாலங்கள் வந்து இரும்புகள் எல்லாம் இங்கே இதிலெல்லாம் உக்கி இருக்குது. அதே மாதிரி நிறைய இதுகளை கலட்டி வைக்கணும் வேணாம்.
ஓ, அது எங்களுடைய ஊர்களில் சில நல்ல மனிதர்கள் இருப்பாங்க எல்லா ஊர்லேயும்.
நல்ல மனிதர்கள் இருக்குது. ஓ அதான் ஒரு சிலர்
எல்லாரும் இல்லை, ஒரு ஒரு சில நல்லவரை அந்த பூட்டி கொண்டு வந்த அந்த இரும்புகள் இதுண்டா உட்காது பாருங்க, எவ்வளோ காலம் இருந்தாலும்.
உக்காது இரும்போ அதான். இது பாருங்க, இதெல்லாம் இந்த நட்டை தவிர மற்ற இதுவுமே வந்து உக்கையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் கூட இதை அடிச்சிருக்கலாம்.
ம். மிச்சம் எல்லாமே. ம். ரெண்டாயிரம் ஆண்டில் போட்டிருக்கலாமோ?
ம்.
அப்போ ஒன்று ரெண்டாக கழட்டிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பிறகு அவர் செய்ய மாட்டாங்க.
ஆனால் இப்போ இயக்கம் போட்ட பாலம் என்றா ப்ரோ, இது வந்து எங்கேருந்து எடுத்துருப்போம் இவ்வளோ இரும்புகளும்?
ம்.
அதை கவர்மெண்ட் எடுக்கிறது ஒரு விஷயம். ஆனால் இவ்வளோ இரும்புகளையும் எடுத்து இந்த பாலத்தை போட்டு ஏன்னாட்டா இதால் போனால் அப்படியே மணலாறு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அவர் அவடத்துலேயே வரும்.
ம். ஓ, ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துடும்.
அந்த அளவுக்கு செய்திருக்கணும். இதில் எல்லாம் வந்து குட்டி அப்படின்ற ஒரு ஆளோட பேர் எழுதியிருக்கணும். அதே மாதிரி singhala த்தில் ஒரு ஆளோட பேர் எழுதியிருந்தவேல். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு டேட் போட்டிருக்கணும். அதே மாதிரி இது பெரேரான்னு எழுதியிருக்கணும், பெரேரா டிஎம்கேன்னு. நான் நினைக்கிறேன் அந்த யுத்தம் நடந்த காலப்பகுதியில் முகாம்களில் இருக்கைக்குள்ள இங்கே இருந்திருப்பேன், வேணா ஆர்மியின் கட்டுப்பாடில் இருந்து
யுத்தம் நடந்த கால பகுதியில் இருந்திருக்கு. ம். ஓ, நாங்கள் முகாமிலேருந்து வந்த அப்புறம் இங்கே நிறைய ஆர்மி கேம்ப் இருந்தது. இப்போ தான் குறைஞ்சது.
ஆர்மி கேம்ப் இருந்தது. இப்போ தான் வந்து அனுராண்ட ஆட்சிக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்குது.
ம்.
அதே மாதிரி இஞ்சாலையும் பார்த்தீங்களாண்டா பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலேயும் பாருங்கள். இதுல எல்லாம் போட்டிங்கெல்லாம் விட்டால் சூப்பராக இருக்கு. வேணா ப்ரோ, நாயாத்துலேருந்து
நல்லா இருக்கும். தான் வெளி மாவட்டங்களில் போய் போட்டிங் விடுவாங்க. ஆனால் mullaithivu மாவட்டம் தான் சுற்றுலாத்துறை அந்த சரியான குறைவு, எல்லாமே குறைவு.
ஆ வர்ற காசை திருப்பி அனுப்புறதுக்கு மட்டும்தான் இருக்காங்க.
mullaithivu மாவட்டத்தில் எல்லாம் என்ன தியேட்டர் இல்லை, ஏன் இப்போ சொகுசு பேருந்து கூடி இல்லைன்னு கலாய்ச்சவங்க mullaithivu மாவட்டத்தில்.
ம் ம் ஓ அதான்
அப்படி நிறைய விஷயம் இருக்குது. இயற்கையாக அழகால நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் அதை செயற்படுத்துறதுக்கு நல்ல ஆட்சியாளர்கள் இல்லை.
செயற்படுத்துறதுக்கு ஆட்சியாளர்களை.
இப்போ தான் ஒன்று ரெண்டு அந்த வட்டுவால் பாலம் ஒன்று செய்கிறாங்க.
ம்
குமுளமுனையில் இருக்குது, எங்கட ஒரு குமுளமுனையிலே நிறைய சுற்றுலாத்தலம் இருக்குது. இந்த இது நல்ல வடிவாக இருக்கும்.
ம் ஓ அதான் அந்த பாலம் நல்லா இருக்கு.
அதோட முன்னுக்கு பார்த்தீங்களே அது நல்லா இருக்கும். அது தண்ணி உறுப்பு குளம்னு சொல்லி எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
mullaithivu மாவட்டத்துலேருந்து கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு எங்கட ஊர் இருக்குது.
அதான்
அதால் செய்யலாம். யாராவது இதை பார்க்குறாக்கள் செய்யுங்கோ.
கட்டாயம் சுற்றுலாத்துறையில் இருந்தீங்களாண்டா இதெல்லாம் டெவலப் பண்ணலாம்.
ம்.
நிறைய போட்டுகள் இங்கே இருக்கிற ஆட்களுக்கே ஒரு பத்து போட்டுகள் எடுத்து கொடுத்தீங்களாண்டா
ஓ, உள்ளூர் உள்ளூர் ஆட்களுக்கு செய்யலாம். வடிவா நல்ல தொழிலாக இருக்கும்.
அதான் அதிலெல்லாம் செய்யலாம். எங்கே எங்களுடைய ஆட்கள் வந்து ஆ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆர்மி கேம்ப் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது.
ம்.
ஆர்மி கேம்பா இல்லை இஞ்சத்தி ஆக்கள் தான் இந்த ஆர்மி பேக்கில் போட்டு செய்தின மாதிரி இல்லை.
இல்லை, இது இதை சுற்றி இது இருந்தது, ஆர்மி கேம்ப் இருந்தது.
ஆ ஆர்மி கேம்ப்.
இந்த இடத்துல எல்லாம் இருந்தது சைட்டில்.
ஆ இந்த பாலத்தை சுற்றி இந்த இதில் எல்லாம் பாருங்கள், சென்ட்ரி அடிச்சிருந்துருக்கணும் போல இருக்கு இந்த இடத்துல எல்லாம்.
ஓ, சென்டி அடிச்சிரு. முதல்ல என்ன ஒரு நூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குலாம் ஒன்று ஒன்று இருந்தது.
ஓ ஆ இதுக்குல்ல நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு வேலை செய்யக்கிலே ஆர்மி கேம்புகள் இருந்தது இந்த இடங்களில்.
இப்போ தான் குறைஞ்சிருக்கு. ம். ஓ, இப்போ தான் ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முதல்லாம் ஃபுல்லாக எல்லாம் போனது.
ம் சரி, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த பாலத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். இதால் போய்க்கல கோயில் ஒன்று வரும் வேணே, ஐயன் கோயில்.
இல்லை, கோயில் ஐயன் கோயில் ஒன்று இருக்குது.
அதுக்கு பிறகு அப்படியே போய்க்கல நானும் ஒருக்கா மாறி வந்து போனோம். அந்த ஒரு ரோட் வந்து இவிடம் தான்.
அப்படியே நேராக போனீங்கன்னா போய் அந்த திருவண்ணாமலை ரோட்டில் போயிடும், நாயாட்டு இப்போ அதில் ஏறும்.
அதான் நாயாற்று சந்தியில். இது வந்து பழைய பாலம் இருந்தது போல என்ன இவிடம் பழைய பாலம் இருந்தது, இது புதுசாக போட்டிருந்துருக்கணும்.
ஓ, இதுதான் பழைய பாலம் வந்து புதுசாக போட்டு. முதல்ல அப்படி அந்த அந்த நீட்டு தான் இருந்தது.
ம் சரி, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சோம். நன்றி. உங்களோட பேரை சொல்லவே இல்லையே கடைசி வரைக்கும்.
நன்றி நன்றி. என் பேர் அபிஷேகன்.
அபிஷேகன். ஓகே ப்ரோண்ட யூடியூப் சேனலும் ஒன்று இருக்குது.
ஆ, அதனும் பெருசாக வரையில ராவணன் கலையகம்.
உங்கள் பேர்? ராவணன் கலையகம் வந்து தமிழில் லிங்கை நான் கட்டாயம் போடுறேன், சர்ச் பண்ணி பாருங்கள்.
ம்.
பெருசாக வர சின்னதாக வரதில்லை, என்ன விஷயத்தை நாங்கள் மக்களை தெரியப்படுத்துகிறவங்களாம் இருக்குது. சரி, இப்போ திருப்பியும் வந்து வலிக்கிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை விடியிலேருந்து இப்படி இருக்கிறதால கொஞ்சம் பயமாக இருக்குது. சில வேளை நல்ல பெருத்த மழை வருதா இல்லை இதுக்குள்ள வெள்ளம் வந்துருமோ அப்படி, ஐயோ எங்களை விட்டுட்டு போயிட்டோமே. ஓ ஓ ஓ ஓ ப்ரோ பாரிக்கிற எங்கேயோ போய் சேர்ற மாதிரி இல்லை. விழுறா சரி, பைக்குக்குள்ளே போயிட்டேனா சரி பைக்குக்கு சுலபாயிரும். ஓகே, நப்பண்டு போய் அவளுக்கு பின்னால் போயிடணும். ஓ ஓ அதே மாதிரி அந்த மைண்ட்ஸ் வேலை செய்கிற சவுண்டும் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கு. அம்மா ப்ரோ புதைக்குது ப்ரோ. ஓ ஓ தண்ணி அடிச்சிட்டா. சரி, அடிக்கல அடிக்கல. ஓகே, சிறப்பான தரமான சம்பவங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதிலெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பைக்கில் வரணும். வாகனங்களில் வந்தீங்களாண்டா கஷ்டப்படுவீங்க கட்டாயம். பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சார் இன்னும் கொஞ்சத்துக்கு முன்னுக்கு வந்திருந்தோம்னா அந்த ஆமி ஜீப் வந்து போகிறத பார்த்துருக்கலாம் இந்த அதில். ஓ நாங்கள் விளத்தேல் மதுரையில் எனக்கு என்ன யுத்த காலத்தில் நடந்த மாதிரியே இருக்குது இந்த லொக்கேஷனு பார்க்க. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னுக்கு ஆர்மி ஆக்கள் இந்த ஜீப் போகுது. ஆர்மி தானே வேல்? ஆர்மியில் மைன்ஸ் கிளியர் பண்ணுறாங்க. ஓ சரி. ஓ சூப்பராக இருக்கு வேணா ப்ரோ. இதில் ஜீப் போகிறத ரோன் ஷாட் எடுத்தோம்னா நல்லா இருக்கும் தண்ணிகளால்.
ஓ ஓ நாங்களும் இந்த ரோட்டில் இருக்கிறால சிரித்து கொண்டு அனுப்பினோம். இதே காட்டுக்கு போய் மாட்டுப்பட்டோமோ சம்பவம் செஞ்சிருவாங்க. வயல்கள் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு வந்துட்டீங்க. மெயின் ரோட்டுக்கு வந்த கையோடையே வந்து பார்த்தீங்கன்னா மழை சம்பவம் ஆயிட்டு, நல்ல மழை. ஐயையோ ஐயையோ. சரி சரி ஓகே. இப்போ மழை வந்தது விட்டுட்டு இதில் வந்து சும்மா சோட்டி சொண்டை சாப்பிட்டுட்டு mullaithivu டவுனுக்கு வழிக்கிட போகிறோம். அப்புறம் வேறுங்க. ஆனால் திருப்பி வந்து மழை வருது போல இருக்குது. இப்போ போயிட்டு வரோம். நன்றி. ஓகே. உண்மையிலே வந்து சிறப்பாக கவனிச்சுட்டு அனுப்பினவில் அந்த சரி சொல்லி முடியலை. சரி சரி சம்பவம் தான். சரி இப்போ பார்த்தீங்கன்னா மழை விட்டுட்டு நாங்கள் குறிப்பாக வந்து குமுளமுனை சந்திக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள் குருந்துமலை தொல்பொருள் இடம் உண்டு. நாங்கள் வந்த பாதையில் தான் போகணும். இந்தியாவில் வந்து பெருசாக சோடிச்சு கொண்டிருக்கணும். இங்கேருந்து அங்கே வரைக்கும் பாருங்கள் இந்த மாவீரர் தினத்துக்கான ஏற்பாடுகளை தான் செய்து கொண்டிருக்கணும். லைட்டுகள் எல்லாம் போட்டு இதுலேயே பெரிய ஒரு இடம் ஒன்று இருந்திருக்கு போல இருக்குது. இந்த இதில் தான் செய்ய போய் நான் நினைக்கிறேன். துயிலும் இல்லாமல் இருந்திருக்குமான்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே இந்த போட்டை பார்க்க எனக்கு அந்த காலத்து போட் மாதிரியே திடீரென்று இருந்தது. அலம்பில் ரோமன் கத்தோலிக்க மகாவித்தியாலயம் இதுக்குள்ளே இருக்க போல இருக்குது. இந்தியாவில் இன்னும் சோடிச்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் mullaithivu பக்கம் திரும்புவோம். mullaithivu பக்கம் போய்க்கலாம். இங்கே பாருங்கள் ஆமி கேம்ப் இதில் இருக்குது, முன்னுக்கே இருக்குது. அதுக்கு முன்னுக்கே வந்து இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் நடக்குது. உண்மையிலுமே இந்த அனுர அரசு வந்து தமிழர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா mullaithivu பதினாறு கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் போகணும். குறிப்பாக இந்த mullaithivu போய்க்கல இந்த வலது பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கும். இதாலெல்லாம் போய் எங்கேயோ போயிருக்கேன் அந்த வெள்ளம் அந்த நேரம். ஆனால் பேர் சரியாக தெரியலை. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இடது பக்கத்தில் இன்னும் ஒன்றும் வரும். நான் சொன்ன மற்ற குளமும் இந்த பாருங்கள் இந்த இடது பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த தாமரை பூக்களால் அப்படியே படர்ந்து போயிருக்கும். சூப்பராக இருக்கும். இது அலம்பிலா இல்லை சிலாவத்துறையான்றது எனக்கு இப்போ வந்து யோசனை வந்துட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது அலம்பில் சிலாவத்தை, சிலாவத்தை சரியான பேர். இதில் பார்த்தீங்கன்னா சிலாவத்தை tamil மகா வித்தியாலயம் அப்படின்னு போட்டிருக்கணும். இது வந்து mullaithivu டவுனே தான் இவ்விடம். இதில் முன்னுக்கு போய்களே தெரியும் உங்களுக்கு மாவீரர் தினத்துக்கான ஏற்பாடுகள் வந்து எந்த அளவுக்கு செய்திருக்கணும். உண்மையிலுமே இந்த முறை தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் காலத்துக்கு பிறகு இப்படியான சோடினைகள் எல்லாம் இருக்கிறத நான் பார்க்குறேன். இதில் பாருங்கள் mullaithivu ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர், மாங்குளம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இதுலேருந்து போட்டிருக்கணும். அப்பா இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கல நீங்கள் சின்ன வயசில் இந்த இடங்களில் தெரிஞ்ச மாதிரியே உங்களுக்கு ஒரு உணர்வு ஒன்று வரும் என்று நான் நினைக்கிறேன் கட்டாயம். இப்படியே நாங்கள் இதுலேருந்து mullaithivu கடற்கரைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்பா இந்த தாராளமாக செய்து வச்சிருக்கிறேன் இந்த முறையெல்லாம். இஞ்சால mullaithivu நகர பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடது பக்கத்துல எல்லாம் பாருங்கள், வலது பக்கத்துலேயும் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தண்ணிகளாக தான் இருக்குது. மழை பெய்தாலும் சரி இடத்துல தண்ணி வந்துடும். இதில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் புதுசாக கட்டி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல எல்லாம். இதில் பீப்புள்ஸ் பேங்க். இதுதான் இப்பத்திய mullaithivu நகர பகுதி. இன்னும் நிறைய இருக்கு உள்ளே எல்லாம், நான் அதெல்லாம் காட்டல முதலியெல்லாம். இதுதான் பார்த்தீங்களாண்டா ஏற்பாடுகள் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு.
ஏதோ அந்த யுத்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது. இதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கல. போலீஸாக்கள் நிற்கிறோம், கேம்புகள் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இங்கே இருந்து கடற்கரை மட்டும் அப்படியே இந்த கொடியை கட்டி வச்சிருக்கணும். இதில் பாருங்கள், mullaithivu கடற்கரை எப்படி சோடிச்சு வச்சிருக்கணும் பாருங்களேன். இதில் நான் எதுவுமே சொல்லல, ஆர்மியாக்களும் இதில் நிற்கிறோம். இதில் நான் வந்து மாவீரர் தின நினைவேந்தல் வந்து நடக்கும் முல்லைத்தீவில். இப்போ கடலும் ஆக்ரோஷம் அடிச்சு கொண்டு இருக்கு. கரைத்துறை பற்று பிரதேச சபை அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இந்த டைமெல்லாம் கடலுக்குள்ளே எட்டி கூடி பார்க்கக்கூடாது. ம் ஆர்மியாக்கள் நிற்கணும், நிற்கட்டும், நல்ல விஷயம். சிங்களாக்கள் எல்லாம் வந்து இந்த கடற்கரையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். எல்லாம் நன்மைக்கு. ம் அப்படி இந்தியாவில் டவுனுக்குள்ளேயே வந்து சோடிச்சிருக்கணும். ஃபுல்லாகவே mullaithivu டவுன் ஃபுல்லாகவே வந்து சோடிச்சு வச்சிருக்கணும். சரி, இங்கே பாருங்க, இதில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருக்குல்ல ஒரு பிளாஸ்டிக் இதுகள் கொண்டு போகிறதுக்குண்டு. சரி, இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத விட உணர்வுபூர்வமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இப்போ நந்திக்கடலுக்கு பக்கத்தில் போய் கொண்டு இருக்கிறோம். இவ்விடத்துலேயும் வந்து நினைக்கிறேன் மீன்பிடி சங்கம் போல் இருக்குது. இதில் வந்து சோடிச்சு வச்சிருக்கணும். இதில் வேற ஓ ஓ ஓ ஓ மீன்பிடி சங்கமாக தான் இருக்கும். இது பாருங்க நந்திக்கடலை. சரி, இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஒன்று இருக்கும், அதில் ஓல் ஒன்று கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போட போகிற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பாய் மக்களே.